ஓம் நமோ வெங்கடேசாய. திருமலா திருப்பதி updates பார்ப்போம். திருமலையில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கடந்த ஒரு மூணு நாலு வாரமாக கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. பட் நேத்தி, அதாவது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதாவது சண்டேவை கம்பேர் பண்ணும்போது அந்த கூட்டம் கம்மி அந்த மாதிரி. ஸோ SSD டோக்கன் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் மூணு இடத்துல கொடுத்தாங்க. விஷ்ணு நிவாசம், சீனிவாசா காம்ப்ளெக்ஸ், அப்புறம் பூதேவி காம்ப்ளெக்ஸ். ஸோ இந்த மூணு இடத்துல எப்பயுமே ஆஸ் யூஷுவல் SSD token வ வழங்கினாங்க. மொத்தம் அவங்க கொடுத்த டோக்கன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் டோக்கன். அதில் பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு டோக்கன் காலி ஆகிடுச்சு. தென் அவங்க கொடுத்ததில் பேலன்ஸு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு இருந்தது. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு அதாவது சனிக்கிழமை இந்த டோக்கனை வாங்கி ஞாயிற்றுக்கிழமை சாமி பார்த்துருப்பாங்கள்ல, சண்டேக்கு ஆனது பார்த்தீங்கன்னா சமயத்துலலாம் ரெண்டு மணி நேரத்தில் காலி ஆகிடும் SSD டோக்கன். ஸோ இந்த டோக்கன் நீங்கள் சனிக்கிழமை வாங்கினீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்க்க முடியும். இதெல்லாம் பிச்சுட்டு போயிடும் சண்டேக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். ஆனால் இந்த டோக்கனே உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு இருக்குது. ஸோ அதனால் கூட்டம் கொஞ்சம் குறைவு தான். அதே மாதிரி சர்வதர்சனில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலு அறையில் வச்சுட்டு இருந்தாங்க. குடோன், அதாவது அவங்க குடோன்னு சொல்லுவாங்க. ஸோ பதினாலு அறையில் பக்தர்கள் காத்துட்டு இருந்தாங்க. அதாவது SSD டோக்கன் மூலியமாக இல்லாமல் போய் சர்வதர்சனில் போனால் எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஆகுதுன்றாங்க. ஸோ SSD போனீங்கன்னா நான்கு முதல் ஆறு மணி நேரம் ஆகும். ஏன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மி தான், அதனால். அதுவும் சண்டேக்கு ரொம்ப கம்மி. அதனால் நீங்கள் முந்நூறு ரூபாய் தரிசனம் போனீங்கன்னா மூணுலேருந்து நாலு மணி நேரமும், இல்லைனா நாலுலேருந்து ஆறு மணி நேரமும் போகிற டைமிங்கை பொறுத்து. அது உங்களுக்கு டிசம்பர் ஆரம்பித்தாச்சு. ஸோ டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு இந்த குழந்தைங்க ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ், அதாவது ஃபேமிலியாக வருவாங்க பார்த்தீங்களா தரிசனத்துக்கு, அவங்க வரமாட்டாங்க. அதாவது அந்த மாதிரி அப்பா அம்மா பையன் அவங்களோட பொண்ணு இந்த மாதிரி ஃபேமிலியாக வரவங்க கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா எக்ஸாம் டைம்னால மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. இண்டிவிஜுவலாக வரவங்க வரலாம், பட் ஃபேமிலியாக வரவங்க கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் ஆஃப்டர் கிறிஸ்மஸ் பார்த்திங்கன்னா அது பீக்கில் இருக்கும். க்யூ நம்ம கூட்டம் வந்து கொஞ்சம் ச நிறையவே இருக்கும். ஆஃப்டர் இதுலேருந்து இருபத்தஞ்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென் டேஸ் லீவ் வரும். ஸோ அதுலேருந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் நியூ இயர் வரைக்கும் வச்சிங்கனாலே நல்ல கூட்டம் இருக்கும் திருமலாவில். அலிப்பிரி நடைபாதையில் போகக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் இந்த பூதேவி காம்ப்ளெக்ஸில் எடுத்துக்கலாம் திவ்ய தரிசனம் டிக்கெட். ஆனால் திவ்ய தரிசனம் டிக்கெட் எடுக்கிறவங்க ஒன்லி அலிப்பிரி நடைபாதையில் மட்டும்தான் போகணும், வேறு எதுலேயும் போகக்கூடாது. பட் நீங்கள் டிக்கெட் இல்லாமல் நீங்கள் ஸ்ரீவாரி வழியாகவும் போகலாம், பஸ்ஸோ வண்டியோ போகலாம். நீங்கள் SSD டோக்கன் இருந்தாலும் எப்படி வேணால் போகலாம். ஆனால் பூதேவி காம்ப்ளெக்ஸில் போயிட்டு நீங்கள் திவ்ய தரிசன டிக்கெட் எடுத்தீங்கன்னா ஒன்லி அலிப்பிரி வழியாக நடந்து போய் நெக்ஸ்ட் டே சாமி பார்க்குற மாதிரி தான் வரும். அப்படி தான் போகணும்.
நெக்ஸ்ட் நிறைய பேருக்கு டவுட் வரும், நடைபாதை எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு. நீங்கள் அலிப்பிரி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மார்னிங் சிக்ஸ் டு நைன் வரைக்கும் இருக்கும். அதான் மார்னிங்னா காலைல ஆறு மணிக்கு ஆரம்பித்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும். ஸ்ரீவாரி மெட்டு வழியாக போனீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு காலைல ஆறு மணி ஆறரைக்கு ஓப்பன் பண்ணி அஞ்சு நா நாலரை டு அஞ்சு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் நீங்கள் குழந்தையோடு போனீங்கன்னா இந்த ஒம்பது மணி வரைக்கும் போகலாம் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. பசங்களோட சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போக பாருங்கள், அப்போ தான் அலோவ் பண்ணுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் எல்லாருக்குமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இ டிப், அதாவது வைகுண்ட துவார தரிசனத்துக்கான இ டிப் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இன்னையோட க்ளோஸ் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் ஆயிருக்கும், மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி மேலே ஆயிடுச்சு, க்ளோஸ் ஆயிருக்கும். ஸோ அதனால் இதோட ரிசல்ட் நாளைக்கு ரெண்டு மணி, அதாவது டூ பிஎம்முக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸ் போடுங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக தரிசனம் கிடைக்கட்டும். கிடைக்கலனாலும் நோ ப்ராப்ளம், நம்மளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் ஒரு ஒரு சான்ஸும் இருக்குது, அதுலேயும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அதுலேயும் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, சர்வ தரிசனம் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சர்வ தரிசனம், அப்புறம் ஸ்ரீவாணி பிரேக் தரிசன் இந்த முந்நூறுரூபா இது வரைக்கும் தான் ஓடுறாங்க. வேறு எந்த சேவாக்கும் அளவு கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எயிட் டு டென் ஹவர்ஸ் கூட ஆகும். ஏன்னா eight to six eight hours கூட, ஏன்னா எயிட் டு டென் ஹவர்ஸ் அந்த மாதிரி ஆகும். அந்த ரெண்டாம் தேதியிலேருந்து ஒரு எட்டு பத்து வரைக்கும் நம்ம போ, அதான் எட்டாந்தேதி ஏழாந்தேதியா எது வரைக்கும்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஏழோ எட்டோ ஏதோ ஒரு நாள், அதான் ரெண்டில் ஆரம்பித்து எட்டாந்தேதி வரைக்கும் நினைக்கிறேன், இன்னும் ஏழாந்தேதி வரைக்குமான்னு தெரில. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சர்வ தரிசன் வந்து எப்படி ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸ் ஆகும். ஓகேவா? நார்மலான டைம் தான் ஆகும். ஏன்னா வேறு எந்த தரிசனமும் இல்லை, நம்மளை ஈஸியாக விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே நல்லபடியாக தரிசனம் கிடைக்கட்டும். ஓம் நமோ வெங்கடேசாய. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. நாராயணா.